காத்தடிச்சா கலைஞ்சி போகிற மேகம் மாதிரி சில சில சூழ்நிலைகள் வந்தால் சில ந- உறவுகள் வந்து நம்மளை விட்டு தூரமாக தான் போயிடுறாங்க. அவங்க நம்ம புரிஞ்சிக்காமையே போயிடுறாங்க சில பேர்கள். சில பேர்கள் நம்மளை புரிஞ்சிருந்தும் விட்டுட்டு போயிடுறாங்க. சில வாழ்க்கை பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்சமானதாக அமைஞ்சிட்டா நமக்கு அந்த தருணத்தில் இதுதான் வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்னு ரொம்ப சந்தோஷமாக நமக்கு இருக்கும். ஆனால் அதே வாழ்க்கை நமக்கு நரகம் மாறி பிடிக்காத ஒரு சூழ்நிலை நம்ம மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் வாழ்க்கையா, இதை நம்ம வாழணுமா, இந்த வாழ்க்கை எப்போ நமக்கு முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் நமக்குள்ளே இருக்குங்க. ஆனால் நம்ம இந்த வாழ்ந்துட்டு போகிற வாழ்க்கையில் எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. நம்ம வரும்போதும் எதுவும் கொண்டு வர்றதில்ல, போகும்போதும் எதையும் நம்ம எடுத்துகிட்டு போகிறதும் இல்லை. இருக்கிற வரைக்கும் தான் இந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையும் நமக்கு வந்து இன்றைக்கி துரத்திட்டு தான் இருக்குது. இதுக்காக அது வேணும், அதுக்காக இது வேணும், இதுக்காக பணம் வேணும், அதுக்காக பணம் வேணும், தாய் தந்தைக்காக பணம் வேணும், நம்ம வாழ்க்கைக்காக பணம் வேணும், நாளைக்கு திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் பணம் வேணும், குழந்தைகளை நம்ம பெற்று வளர்த்து அவங்கள ஒரு ஆளாக்கிறதுக்கும் பணம் வேணும். இந்த சூழ்நிலையில் பணம் மட்டுமே வாழ்க்கையில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பணம் நல்லதையும் செஞ்சிருக்கு, கெட்டதையும் செஞ்சிருக்கு, வலியையும் கொடுத்துருக்குங்க. இந்த பணம் வேதனையும் கொடுத்துருக்கு. வேணும் வேணும்னு ஏங்கி கேட்குறவங்க கிட்ட போய் சேர்றது இல்லைங்க இந்த பணம். போதும் போதும்னு சொல்லி எங்கெங்கேயோ இது பதுக்கி வைக்கிற இடத்துல போய் இந்த பணம் சேருது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் நம்ம பார்க்கும்போது கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு கூட நமக்கு தோணும். ஆனால் கடவுள் இருக்காருங்க. பணம் மட்டுமே ஒரு மனுஷனோட வாழ்க்கைனா, நம்ம பணம் இல்லாத எ- எத்தனையோ தருணத்தில் நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். அந்த தருணத்துலேருந்து நம்ம இன்னைக்கு காப்பாற்றி வந்திருக்கோம்னா, இன்னைக்கு நம்ம நின்றுட்டு இருக்கோம்னா கடவுளோட ஆசீர்வாதம் தாங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து நம்ம பணம் இல்லாமல் தவிச்சிருப்போம். அப்போ எல்லாம் நம்மளை யாராவது ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு ஒரு நமக்காக ஒரு சாதகமாக அமைஞ்சிருக்கும். அதுலேருந்து நம்ம தப்பிச்சும் இருப்போம். அப்போ பாருங்க, கடவுள் நம்ம கூடவே இருக்காரு. பணம் இல்லைன்னா என்ன, உனக்கு மனுஷங்க இல்லைன்னா என்ன, உற்றார் உறவினர்கள் உன்னை விட்டு போனாதான் என்ன, நண்பர்கள் தெரிஞ்சவர்கள் இவங்க எல்லாம் உன்னை விட்டு விலகி போனாதான் என்ன, நான் இருக்கேன் உனக்குன்னு நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்துறாருங்க நம்ம முருகர் தந்தை. அவர் நம்ம எப்பவும் எக்கணமும் மறக்கவே வேணாங்க. அவர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம சகல பலங்க நமக்கு. இந்த கடல் அளவு நமக்கு வந்து அவர் இருக்காருங்க கூட. கடுகளவு என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அதெல்லாம் நம்ம தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கைக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், உழைக்கலாம், உயரலாம். மற்றவங்களுக்கு நம்ம உதவணுன்ற ஒரு எண்ணம் நமக்கு இருந்தாலே போதுங்க. நம்மளால் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையும் நிச்சயமாக வந்துடும். நம்ம யாருக்காக உதவணும்னு நினைக்கிறோம், யாருக்காக?